கவிஞர் தமிழ் ஒளியின் கவிதை மீன்கள். கவிஞர் தமிழ் ஒளி இயற்பெயர் விசயரங்கம். பிறப்பு 21 செப்டம்பர் 1924. பெற்றோர் செங்கேனி அம்மாள், சின்னையா. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கி கவிதைகளை படைத்தவர். கவிதை மட்டுமல்லாது கதைகள், கட்டுரைகள், இலக்கிய திறனாய்வுகள், மேடை நாடகங்கள், குழந்தை பாடல்கள் என பலவற்றை இயற்றியவர். திராவிடர் கழக தொண்டராக இருந்து பிற்காலத்தில் பொது உடைமை இயக்கத்தில் ஈடுபட்டவர். பட்டியலின மக்களின் இழிநிலை கண்டு அவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளையும் சமூகத்தில் நிலவும் சாதிய வேறுபாடுகளையும் சாடி கவிதைகள் பல எழுதினார். அவருடைய மீன்கள் என்ற கவிதை ஏழை மக்களின் வாழ்வியலை எடுத்து கூறக்கூடியதாக இருக்கிறது. வான்கடல் தோன்றிடும் முத்துக்களோ, ஏழை வாழும் குடிசையின் பொத்தல்களோ, மாநில மீதில் உழைப்பவர்கள் உடல் வாய்ந்த தழும்புகளோ அவைகள், செந்தமிழ் நாட்டினர் கண்களெல்லாம் அங்கு சேர்ந்து துடித்து கிடந்தனவோ, சொந்த உரிமை இழந்திருக்கும் பெண்கள் சோக உணர்ச்சி சிதறல்களோ, இரவெனும் வறுமையில் கந்தல் உடைதனில் எண்ணற்ற கண்களோ விண்மீன்கள், அருந்த கூழின்றியே வாடுபவர் கண்ணீர் அருவித்துளிகளோ, வான்குன்றிலே காலம் உழுதும் எழுத்துக்களோ, பிச்சைக்காரர் இதயத்தின் விம்மல்களோ, நீலக் கண்ணாடியின் கோட்டையிலே மின்னல் தெளிவை இறைத்திட்ட அற்புதமோ, வெயில் அரசாங்கம் வாட்டிடினும் இருள் வேலிகட்டி இங்கு வைத்திடினும் பொய்யில் தொழிலாளர் எண்ணமெல்லாம் அங்கு பொங்கி குமுறி இறைத்தனவோ என்று கவிஞர் பாடுகிறார். ஏழை மக்களின் இழிநிலையை சுட்டுகிறார் இக்கவிதையில். ஏழை மக்கள் படும் துன்பங்களை அடுக்கடுக்காய் எடுத்துரைக்கிறார். விண்மீன்களை வான்கடல் தோன்றிடும் முத்துக்களோ என்று கவிஞர் கேட்கிறார். அல்லது ஏழைகள் வாழக்கூடிய வீட்டின் பொத்தல்களோ என கேட்கிறார். இந்த சமூகத்தில் உள்ள ஏற்ற இறக்கங்களை கண்டு கவிஞரின் எண்ணம் இவ்வாறு கேட்க சொல்கிறது. உழைக்கும் ஏழைகளின் உடலில் தோன்றும் தழும்புகளோ அவைகள், செந்தமிழ்நாட்டில் உள்ள மக்களின் கண்களெல்லாம் சேர்ந்து அங்கு வானில் துடித்து கிடந்தனவோ, தங்களின் உரிமை இழந்து கிடக்கும் பெண்களின் சோக உணர்ச்சி சிதறல்கள்தான் விண்மீன்களாக இருக்கிறதோ என கூறுகிறார். இரவில் உறங்கும் ஏழை மக்களின் ஆடையில் இருக்கும் கண்களோ என விண்மீன்களை கேட்கிறார். அதாவது ஏழை மக்களினுடைய ஆடைகளில் இருக்கும் ஓட்டைகளோ என்று கவிஞர் கேட்கிறார். விண்மீன்களை குடிக்க கூழற்ற ஏழைகளின் கண்ணீர் துளிகளோ என கவிஞர் கேட்கிறார். காலம் எழுதிய எழுத்துக்களோ அல்லது பிச்சைக்காரர்களின் இதயத்தின் விம்மல்களோ என்கிறார். பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய அவல நிலையை எண்ணி மனதில் குமுறும் அந்த விம்மல்கள் தான் விண்மீன்களாக வானத்தில் கொட்டி கிடக்கிறதோ என்கிறார். வானத்தை கவிஞர் நீல நிற கண்ணாடி கொட்டை என்கிறார். அதில் இறைக்கப்பட்ட மின்னலின் சிதறல்கள் தான் விண்மீன்களோ என்கிறார். வெயில் போல் அரசாங்கம் ஏழை மக்களினை வாட்டினாலும் அவர்கள் பொய்யாக நடிக்கத் தெரியாதவர்கள். உழைக்கும் தொழிலாளர்கள் அவர்கள். ஏக்கமெல்லாம் பொங்கி வானத்தில் விண்மீன்களாக இறைந்து கிடக்கின்றனவோ என கேட்கிறார். அவர் கவிதை முழுவதிலும் ஏழை மக்களின் வாழ்க்கை காட்டப்படுகிறது.